குழந்தைகளே, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விறகு வெட்டி கதை சொல்ல போகிறேன். கேட்டு ஹாப்பியாக இருங்க. ஸ்டோரி நம்பர் 10. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். விறகு வெட்டின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? யார்? மரத்தெல்லாம் கட் பண்ணி அதை கொண்டு போய் கடையில் விற்று பணம் சம்பாதிப்பான். மரத்தை எதால் வெட்டுவாங்க? கோடாலின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இங்கிலீஷில் ஆக்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்ஸை வச்சுட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் அது மரத்தை வெட்டுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அதை வச்சுட்டு கட் பண்ணுவான். சரியா? அது மாதிரி தினம் வந்து அது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அந்த மரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் விற்று பணம் சம்பாதிச்சிருந்துருந்தான். இந்த மாதிரி தினம் பண்ணிகிட்டே இருக்கச்சு. ஒரு நாள் ஆச்சு, மரம் வெட்டும்போது அவன் ரொம்ப டயர்டாகிடுச்சு அவனுக்கு. ஏன்னா அதனால் என்ன பண்ணான், அது அந்த ஆக்ஸை பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே படுத்துன்னு தூங்கி போயிட்டான். தூங்கி போயிட்டு எழுந்து பார்த்தனா அந்த ஆக்ஸை காணவே காணோங்க. எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறான், கிடைக்கவே இல்லை. அவன் என்ன பண்ணான், உடனே அழுதுண்டே இருந்தான். அழுதுண்டே அந்த கடவுளை ப்ரே பண்ணியிருந்தான். எனக்கு அந்த ஆக்ஸ் இல்லைன்னா எனக்கு நான் அப்படி சம்பாதிக்கவே முடியாது அப்படின்ட்டு அழுதுண்டே இருந்தான். இந்த அழுதை பார்த்து கடவுள் என்ன பண்ணார், ஒரு தேவதையை அமுச்சு வச்சார். இந்த தேவதை வந்து அந்த விறகு வெட்டிகிட்ட கேட்குறா, இந்த மாதிரி எதுக்கு அழுற அப்படின்னு கேட்டான். என்னோடய ஆக்ஸை கோடாலியை காணவே காணோம், அது இல்லாமல் எனக்கு வாழ்வே இல்லை அப்படின்னு சொன்னான். உடனே தேவதை வந்து ஒரு கோல்டில் தங்கத்தில் ஒரு ஆக்ஸ் கொண்டு வந்து இதுவாக ஒன்று ஆக்ஸுன்னு கேட்குறானாம். இல்லை இல்லை இது இல்லை என்னோடது அப்படின்னு சொன்னானாம். அப்புறம் சில்வர் வெள்ளியில் ஒரு ஆக்ஸ் கொண்டு வந்தாலாம். இதுவா பாரு அப்படின்னாலாம். இதுவும் இல்லை அப்படின்னா. அப்புறம் இரும்பில் அயனில் யூஸ்வலாக அவன் பண்ணுவான் இல்லையா, அதை கொண்டு வந்து கொடுத்தாலாம். இது வாங்கினா ஆமாம் ஆமாம் இதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டானான். அவனோட நேர்மையை பார்த்துட்டு, அவன் பொய் சொல்லவே இல்லைல்ல, நிஜத்தை தான் சொன்னான். ஆனால் அந்த நேர்மையை பார்த்துட்டு தேவதை என்ன பண்ணாலாம், அந்த கோல்டு ஆக்ஸு, சில்வர் ஆக்ஸு, அப்புறம் அந்த அயன் ஆக்ஸ் அவன் யூஸ் பண்ணுவானே அது எல்லாத்தையுமே நீ உன்னோட நேர்மைக்கு நான் உனக்கு கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ப்ரைஸ் மாதிரி அதை அவளுக்கு கொடுத்துட்டான். மூணுத்தையும் கொடுத்துட்டான். அவன் சந்தோஷமாக வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு இது மாதிரி கிஃப்ட்டு கிடச்சிது, ப்ரைஸ் கிடச்சிதுன்ட்டு. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணான், நம்மளும் இது மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் இந்த மாதிரி கட் பண்ணுறான். கட் பண்ணிட்டே இருக்குச்சு. அவன் என்ன பண்ணுறான், போனுட்டே தூங்குறான். போன்ட்டே தூங்கிட்டு காணவே காணோன்னு பொய் சொல்கிறான், கிஃப்ட் அந்த ஆக்ஸ் இல்லவே இல்லைன்ட்டு. அதே மாதிரி அழுதுண்டே இருக்கான். அந்த சமயத்தை தேவதை திருப்பி வந்தான். தேவதை வந்து அதே மாதிரி கோல்டன் ஆக்ஸ் கொண்டு கொடுக்குறா. இதுவா உன் ஆக்ஸு அப்படின்னு கேட்டால், ஆமாம் ஆமாம் இதுதான் என் ஆக்ஸு அப்படின்னா. அப்புறம் அது பொய் சொல்கிறான்னு தெரிஞ்சுட்டா இல்லையா? அப்புறம் அந்த தேவதை என்ன சொல்கிறா, அவனை பார்த்து, பத்தியா உன்னோட ஆக்ஸு வந்து அயன் தானே, நீ பொய் சொல்கிற, அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எதுவுமே கிடையாது, கோல்டு ஆக்ஸும் கிடையாது, சில்வர் ஆக்ஸும் கிடையாது, அயன் ஆக்ஸும் கிடையாது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் துரத்தி விட்டுறான். இதுலேருந்து நமக்கு என்ன நீதி கிடைக்கிறது? பொய் சொல்லக்கூடாது, மற்றவர் பொருள் மேலே ஆசைப்படக்கூடாது. நான் சொல்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் தம்ஸ் அப் போடணும், ஷேர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you. Geetha Murali, bye.